அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே எந்த ஒரு கிரகமும் இருக்கக்கூடாது. அவ்வாறு பன்னிரெண்டாம் இடத்திலே கிரகம் இல்லாதிருந்தால் அந்த ஜாதகர் ஆரோக்கியமாக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஏதேனும் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி பலமோ அல்லது உச்ச பலமோ அல்லது நீச்ச கதியோ பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் அந்த கிரகத்திற்கு சம்பந்தப்பட்ட நோயினால் பீடிக்கப்படுவார், நோயினால் பாதிக்கப்படுவார் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே மேஷ லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் மீனம். அங்கே மீனத்திலே குரு ஆட்சி பெறுகிறார், சுக்கிரன் உச்சபலம் பெறுகிறார், புதன் நீசகதி அடைகின்றார். அவ்வாறு மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மீனத்திலே ஆட்சி பெற்ற குரு இருந்தால் அந்த ஜாதகர் நீர் சம்பந்தப்பட்ட சிலேத்தும நோயால் பாதிக்கப்படுவார். அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய அந்த மீனத்திலே சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருந்தால் அப்போதும் அந்த ஜாதகர் நீர் சம்பந்தப்பட்ட சிலேத்தும நோயினால் பாதிக்கப்படுவார். மேலும் அந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய அந்த மீனத்திலே புதன் நீசகதி பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் காற்று சம்பந்தப்பட்ட வாயு வாத நோயினால் பாதிக்கப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறாக மேஷ லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே குரு அல்லது சுக்கிரன் அல்லது புதன் இருந்தால் வரக்கூடிய நோய்களை பற்றி அறிந்தீர்கள். அடுத்ததாக ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் மேஷம். அங்கே மேஷத்திலே சூரியன் உச்சபலம் பெறுகின்றார், செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகின்றார், சனி நீச பலம் பெறுகின்றார், நீசகதி அடைகின்றார்.
ஆகவே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய அந்த மேஷத்திலே சூரியன் உச்சபலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் வெப்பம் சம்பந்தப்பட்ட உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பித்த நோயினால் பாதிக்கப்படுவார். அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ரிஷப லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மேஷத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தால் அப்போதும் அந்த ஜாதகர் வெப்பம் சம்பந்தப்பட்ட பித்த நோயினால் பாதிக்கப்படுவார். மேலும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் அந்த ரிஷப லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மேஷத்திலே சனி நீசகதி பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் வாயு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட வாத நோயினால் துன்பப்படுவார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அடுத்ததாக மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் ரிஷபம். ரிஷபத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகின்றார். சந்திரன் உச்ச பலம் பெறுகின்றார். ராசு ராகு நீச பலம் பெறுகின்றார். ஆகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மிதுன லக்னத்திற்கு பன்னிரண்டாம் இடமாகிய ரிஷபத்திலே சுக்கிரன் இருந்தால் அந்த ஜாதகர் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட சிலேத்தும நோயினால் பாதிக்கப்படுவார். அல்லது அவர் பிறந்த அந்த மிதுன லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய ரிஷபத்திலே சந்திரன் உச்சபலம் பெற்றிருந்தால் அப்போதும் அந்த ஜாதகர் நீர் சம்பந்தப்பட்ட சிலேத்தும நோயினால் துன்பப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கடக லக்னம். கடக லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் மிதுனம். மிதுனத்திற்கு மிதுனத்திலே புதன் ஆட்சி பலம் பெறுகின்றார். வேற ஒன்று வேற எந்த ஒரு கிரகமும் உச்சபலமோ நீசபலமோ அங்கு இல்லை. ஆகவே கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கடக லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புதன் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் காற்று சம்பந்தப்பட்ட வாத நோயினால் துன்பப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி அங்கே சந்திரன் ஆட்சி பலம் பெறுகின்றார். அங்கே செவ்வாய் நீச பலம் பெறுகின்றார். ஆகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய கடகத்திலே சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் நீர் சம்பந்தப்பட்ட சிலேத்தும நோயினால் துன்பப்படுவார். மேலும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய கடகத்திலே செவ்வாய் நீச கதி பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் செவ்வாய் சம்பந்தப்பட்ட உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பித்த நோயினால் பாதிக்கப்படுவார், பீடிக்கப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். சூரியன் வெப்பத்திற்கு அதிபதி. உலகம் முழுவதற்கும் வெப்பத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த சூரியன். அந்த சிம்மத்திலே உச்சபலம் பெறுகின்ற கிரகம் இல்லை. அந்த சிம்மத்திலே நீசகதி அடைகின்ற கிரகமும் இல்லை. ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய அந்த சிம்மத்திலே சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருந்தால் அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் சூரியனின் வெப்பம் சம்பந்தப்பட்ட பித்த நோயினால் பாதிக்கப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் பன்னிரண்டிலே குரு இருந்தால் சிலேத்தும நோயினாலும், சுக்கிரன் இருந்தால் சிலேத்தும நோயினாலும், புதன் இருந்தால் வாத நோயினாலும் துன்பப்படுவார்கள். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் இருந்தால், சூரியன் இருந்தால் பித்த நோயினாலும், சனி இருந்தால் வாத நோயினாலும் துன்பப்படுவார்கள். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரன் இருந்தால், சுக்கிரன் இருந்தால் சிலேத்தும நோயினாலும் துன்பப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே புதன் இருந்தால் வாத நோயினால் துன்பப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சிம்ம லக்னத்திற்கு பன்னிரண்டிலே சந்திரன் இருந்தால் சிலேத்தும நோயினாலும், செவ்வாய் இருந்தால் பித்த நோயினாலும் துன்பப்படுவார்கள் என்றும், கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருந்தால் அந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் அந்த சூரியனுக்கு சம்பந்தப்பட்ட உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பித்த நோயினால் பாதிக்கப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறாக மேஷ லக்னம் முதல் கன்னி லக்னம் வரை லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி உச்சம் நீசம் கதி பெற்ற கிரகம் இருந்தால் அந்த கிரகம் கொடுக்கக்கூடிய எந்தெந்த நோயினால் அந்த ஜாதகர் துன்பப்படுவார் என்று சொல்ல கண்டீர்கள். துலாம் லக்னம் முதல் மீன லக்னம் வரையிலான இந்த விவரங்கள், துலாம் லக்னம் முதல் மீன லக்னம் வரையிலான இந்த விவரங்கள் அடுத்து வரும் பதிவிலே காண்போம். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.